திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் நாற்பத்தி ஏழு, திருச்சிரபுரம், பண் பழந்தக்கராகம். திருச்சிற்றம்பலம். பல்லடைந்த வெண்தலையில் பலி கொள்வதன்றியும் போய் வில்லடைந்த புருவ நல்லாள் மேனியில் வைத்தல் என்னே சொல்லடைந்த தொல்மறையோடு அங்கம் கலைகள் எல்லாம் செல்லடைந்த செல்வர் வாழும் சிரபுரமேயவனே. கொல்லை முல்லை நகையினால் ஓர் கூறு அது அன்றியும் போய் அல்லல் வாழ்க்கை பலி கொண்டு உண்ணும் ஆதரவு என்னை கோலாம் சொல்ல நீண்ட பெருமையாளர் தொல்கலை கற்று வல்லார் செல்ல நீண்ட செல்வம் மல்கு சிரபுரம் மேயவனே. நீரடைந்த சடையின் மேலோர் நிகழ்மதி அன்றியும் போய் ஊரடைந்த ஏரதேறி உண்பலி கொள்வதென்னே காரடைந்த சோலை சூழ்ந்து காமரம் வண்டு இசைப்ப சீரடைந்த செல்வம் ஓங்கு சிரபுரம் மேயவனே. கையடைந்த மானினோடு காரரவு அன்றியும் போய் மெய்யடைந்த வேட்கையோடு மெல்லியல் வைத்தல் என்னே கையடைந்த களைகள் ஆக செங்கழு நீர் மலர்கள் செய் அடைந்த வயல்கள் சூழ்ந்த சிரபுரம் மேயவனே. பூரம் எரித்த பெற்றியோடும் போர்மத யானை தன்னை கரம் எடுத்து தோல் உரித்த காரணமாவதென்னே என்னே. மரம் உரித்த தோல் உடுத்த மாதவர் தேவரோடும் சிரம் எடுத்த கைகள் கூப்பும் சிரபுரம் மேயவனே. கண்ணும் மூன்றும் உடையதன்றி கையினில் வெண்மழுவும் பண்ணு மூன்று வீணையோடு பாம்புடன் வைத்தல் என்னே. எண்ணும் மூன்று கனலும் ஓம்பி எழுமையும் விழுமியராய் திண்ணம் மூன்று வேள்வியாளர் சிரபுரம் மேயவனே. குறைபடாத வேட்கையோடு கோல்வளையாள் ஒருபால் பொறைபடாத இன்பமோடு புணர்தரும் மெய்மையன்னே. இறைபடாத மென்முலையார் மாளிகை மேல் இருந்து சிறைபடாத பாடல் ஓங்கு சிரபுரம் மேயவனே. மலை எடுத்த வாளரக்கன் அஞ்ச ஒரு விரலால் நிலை எடுத்த கொள்கையானே நின்மலனே நினைவார் துளை எடுத்த சொல் பயில்வார் மேதகு வீதி தோறும் சிலை எடுத்த தோழினானே சிரபுரம் மேயவனே. மாலினோடு மலரினானும் வந்தவர் காணாது சாலும் மஞ்ச பண்ணி நீண்ட தத்துவம் மேயதென்னே. நாலு வேதம் ஓதலார்கள் நம் துணை என்று இறைஞ்ச சேலுமேயும் கழனி சூழ்ந்த சிரபுரம் மேயவனே. புத்தரோடு சமணர் சொற்கள் புறனுரை என்றிருக்கும் பக்தர் வந்து பணிய வைத்த பான்மை அது என்னை கொல்லாம். மத்த யானை உரியும் போர்த்து மங்கையொடும் உடனே சித்தர் வந்து பணியும் செல்வர் சிரபுரம் மேயவனே. தெங்கம் நீண்ட சோலை சூழ்ந்த சிரபுரம் மேயவனை அங்கம் நீண்ட மறைகள் வல்ல அணிகொள் சம்பந்த நூரை பங்கம் நீங்க பாடவல்ல பக்தர்கள் பாரிதன் மேல் சங்கமோடு நீடி வாழ்வர் தன்மையினாலவரே. திருச்சிற்றம்பலம்.